திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நாம் பல பதிகங்களை பயிற்சி பண்ணி கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது ஆறாம் திருமுறையிலிருந்து திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய ஒன்றா உலகனைத்தும் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த பதிகங்களோட நம்ம பல பல பதிகங்களை பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த ஒன்றா உலகனைத்தும் என்கின்ற அற்புதமான பதிகத்தின் உடைய குறிப்பை பார்த்துவிட்டு ஒவ்வொரு பாடலாக நம்ம பொருளை பார்க்கலாம். பொருளை உணர்ந்து பதிகம் பாடுவதுதான் மிகவும் உத்தமமான காரியம். இப்பொழுது நம்ம பொருளை பார்க்கலாம். திருப்பாசூர் நகரத்து அடிகளை போற்றி பதிகங்கள் அருளிய அப்பர் பிரான் பின்னர் அங்கிருந்து திருவாலங்காடு சென்றதாக சேக்கிழார் புராணத்தில் கூறுகின்றார். அருகிலுள்ள தலங்கள் என்று சேக்கிழார் குறிப்பிடுவது திருவள்ளூர் மற்றும் வெண்பாக்கம் ஆகிய தலங்களாக இருக்கலாம் என்று சிவக்கவிமணியார் புராண விளக்கத்தில் கூறுகின்றார். காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்த தலம் என்பதால் அதன் புனிதத்தன்மை கருதி ஊரின் உள்ளே கால் வைப்பதை தவிர்த்து ஊரின் வெளியே படுத்து உறங்கி தனது கனவில் வந்த பெருமான் ஊருக்கு அழைத்ததாக திருஞான சம்பந்தர் கூறுகின்றார். அதனால் ஊருக்கு வந்தடைந்த சுந்தரருக்கு பெருமானின் அடியார்களுக்கு நான் அடியேன் என்று கூறுகின்றார். முதல் பாடலுக்குரிய பொருள், அனைத்து உலகங்களும் தன்னுடன் கலந்து ஒன்றி இருக்கும் நிலையில் இருப்பவரும் ஒவ்வொரு ஊழியையும் கடந்து உயர்ந்து நிற்பவரும் ஒரே இடத்தில் நின்றாலும் அனைத்து இடங்களிலும் சர்வவியாபியாக பரந்து இருக்கும் வல்லமை படைத்தவரும் தன் தண்ணீர், தீ, ஆகாசம், காற்று, மண் ஆகிய ஐந்து பூதங்களாக இருப்பவரும் பல உயிர்களையும் கொன்று திரியும் கூற்றுவனை உதைத்து வீழ்த்தியவரும் அழகிய பழையனூரை தனது இருப்பிடமாக கொண்டவரும் உலகத்தவர் தேடிச் சென்று நீராடும் புனித தீர்த்தங்களாக இருப்பவரும் ஆகிய இறைவன் திருவாலங்காடு தலத்தில் உறையும் செல்வர் ஆவர் என்று கூறுகின்றார். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், மலைமகளாகிய பார்வதி தேவியை தனது உலகி உடலின் ஒரு பாகமாக ஏற்றுக்கொண்டவரும் வானோர்களால் வணங்கப்படுபவரும் சலமகளாகிய கங்கை நதியை தனது சடையில் தாங்கியவனும் நடப்பதெல்லாம் நடராசன் செயல் என்றும் இறைவனே சரண் என்றும் வாழ்வில் வரும் இன்ப துன்பங்களை ஒரே விதமாக எதிர்கொள்ளும் அடியார்களுக்கு அன்பனாக இருப்பவரும் அடியார்களின் பக்குவ நிலைக்கும் தேவைக்கும் ஏற்ப வேறு வேறு வேடங்களை ஏற்பவனும் பழையனூர் தலத்தை தனது இருப்பிடமாக உடையவரும் மேருமலையினை வில்லாக வளைத்து மூன்று பறக்கும் கோட்டைகளையும் எரித்து அழித்தவரும் ஆகிய இறைவன் திருவாலங்காடு தலத்தில் உறையும் செல்வனாக விளங்குகின்றார். பசுவிலிருந்து கிடைக்கப்பெறும் பால், தயிர், நெய், சாணம் மற்றும் கோமியம் ஆகிய ஐந்து பொருட்களை கொண்டு விருப்ப விருப்பமுடன் நீராடுபவரும் அளக்க முடியாத பெருமையினை உடையவரும் பூவினில் நாம் காணாத வண்ணம் மறைந்து இருந்தாலும் தான் இருப்பதை நமக்கு உணர்த்துபவரும் இவ்வாறு அனைத்து பொருட்களிலும் கலந்து நின்றாலும் தனது புனிதத்தன்மை மாறாமல் இருப்பவரும் பா எனப்படும் ஓசையை உறுப்பாகக் கொண்ட பாடலை விருப்பத்துடன் கேட்பவரும் பழையனூர் தலத்தினை மிகவும் விருப்பத்துடன் தனது இருப்பிடமாக கொண்டவரும் தேவர்கள் பலரும் தனது திருவடிகளை வாழ்த்தும் வண்ணம் திகழ்பவரும் ஆகிய இறைவன் திருவாலங்காடு தலத்தில் உறையும் செல்வனாக விளங்குகின்றார். இப்பொழுது நான்காவது பாடலுக்குரிய பொருள். நறுமணம் கமழும் கொன்றை மலர்களை சூடிய சடையினை உடையவரும் நான்மறைகள் மற்றும் அதற்கு அரணாக விளங்கும் ஆறு அங்கங்களையும் முறைப்படி ஓதுபவரும் மூப்பும் இறப்பும் இன்றி என்றும் இளமையிற் பொலிவு மாறாத திருமேனியை உடையவரும் அழகிய பிறை சந்திரனை தனது செஞ்சடை மேல் வைத்தவரும் அழியும் தன்மை கொண்ட பிரமனது மண்டையோட்டினை தனது உண்கலனாக கொண்டவரும் பழையனூர் தலத்தினை மிகவும் விருப்பத்துடன் தனது இயல்புகளை தெளிவாக உணர்ந்த மெய்ஞானிகளின் சித்தத்தில் இருப்பவரும் ஆகிய இறைவன் திருவாலங்காடு தலத்தில் உறையும் செல்வனாக விளங்குகின்றார். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள். இரவும் பகலாக நிற்கும் இறைவன் தான் வழிபடப்படும் காலங்களாகவும் இருக்கின்றார். சொல்லாகவும் சொற்கள் உணர்த்தும் பொருளாக இருப்பவரும் தன்னை புகழ்ந்து பாடப்படும் பாடல்களாக இருப்பவரும் இறைவன் உயிர்கள் மற்றும் உலகப் பொருட்கள் ஆகிய மூன்றின் இருப்பையும் தன்மையையும் உணர்த்தும் சாத்திர நூல்களாக இருப்பவரும் உலகம் மற்றும் உலகிலுள்ள பொருட்கள் தன்மை ஆகியவை உணர்த்தப்படும் பாடல்களாக இருப்பவரும் பழையனூர் தலத்தினை மிகவும் விருப்பத்துடன் தனது இருப்பிடமாக கொண்டவரும் உயிர்கள் இறுதியில் சென்று அடைய வேண்டிய நிலை வீடு பேறு என்பதை நமக்கு உணர்த்துபவரும் ஆகிய இறைவன் திருஆலங்காடு தலத்தில் உறையும் செல்வனாக விளங்குகின்றார் என்று கூறுகின்றார். ஆறாவது பாடலுக்குரிய பொருள். தனக்கு அடிமையாக கருதி திருத்தொண்டுகளில் ஈடுபட்டு வழிபடும் அடியார்களின் அருகில் எப்போதும் இருந்து அவர்களை பாதுகாப்பவரும் உடலெங்கும் தூய்மையான வெந்நீர் அணிபவரும் நல்ல நிறமுடைய திருமேனி உடையவரும் குளிர்ந்த தாமரை மலரில் உறையும் பிரம்மனும் திருமாலும் அடியையும் முடியையும் காணும் பொருட்டு தேடிய போது நெருப்புத் தூணாக ஓங்கி நிமிர்ந்தவரும், பழமையான இசை பாடப்படும் போது அதனை மிகவும் விரும்பி கேட்டு நிற்பவரும், பழையனூர் தலத்தினை மிகவும் விருப்பத்துடன் தனது இருப்பிடமாக கொண்டவரும், திரண்ட எட்டு தோள்களை உடையவரும் ஆகிய இறைவன் திரு ஆலங்காடு தலத்தில் உறையும் செல்வனாக விளங்குகின்றார் என்று கூறுகின்றார். ஏழாவது பாடலுக்குரிய பொருள், நஞ்சு தேக்கப்பட்டதால் கருமை நிறம் அடைந்த கழுத்தினை உடையவரும், சுடுகாட்டில் மிகுந்த விருப்பத்துடன் நடனம் ஆடுபவரும், திருவையாறு, திருவாரூர், திருவானைக்கா மற்றும் தில்லை சிதம்பரம் ஆகிய இடங்களை தனது திருக்கோயிலாக கொண்டவரும், படம் எடுத்தாடும் பாம்பினை தனது விருப்பம் போன்று கச்சையிலும் கையிலும் சடையிலும் அணிந்து அசைத்தவரும், பழையனூர் தலத்தினை மிகவும் விருப்பத்துடன் தனது இருப்பிடமாக கொண்டவரும், தன்னை வழிபட்ட லக்குமி தேவிக்கு அருள் புரிந்தவரும் ஆகிய இறைவன் திரு ஆலங்காடு தலத்தில் உறையும் செல்வனாக விளங்குகின்றார். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், விண்முழுதும் மண் முழுவதும் நிறைந்து வியாபித்து நிற்பவரும், உயர்ந்தவர்கள் புகழ்ந்து ஏத்தும் அரிய பெரும் குணங்கள் உடையவரும், தனது நெற்றிக் கண்ணினை விழித்து காமனை எரித்தவரும், காலங்களையும் ஊழிகளையும் கடந்து நிற்பவரும், இனிய பண்கள் உலவும் பாடல்களை மிகவும் விரும்பி கேட்பவரும், பழையனூர் தலத்தினை மிகவும் விருப்பத்துடன் தனது இருப்பிடமாக கொண்டவரும், வலிமை வாய்ந்த மழுவாள் படையை ஏந்தியவரும் ஆகிய இறைவன் திரு ஆலங்காடு தலத்தில் உறையும் செல்வனாக விளங்குகின்றார். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், பாற்கடலில் இருந்து பொங்கி எழுந்த கருமை நிறம் கொண்ட நஞ்சினை உண்டவரும், கைலை மலையை தனது இருப்பிடமாக கொண்டவரும், ஏ கச்சி ஏகம்பத்தை கொண்டு உள்ளவரும், அடமானம் வைக்கப்பட்டு தனக்கு உரிமை ஏதும் இல்லாத போதிலும் திருவொற்றியூரை நிலையாக பற்றி கொண்டு இருப்பவரும், உலகத்தவரால் புகழப்படுவாரும், பழையனூர் தலத்தினை மிகவும் விருப்பத்துடன் தனது இருப்பிடமாக கொண்டவரும், வல்லமை வாய்ந்த வினைகளால் ஏற்படும் பிறவி பிணிகளை தீர்க்கும் வல்லமை படைத்தவரும் ஆகிய இறைவன் திரு ஆலங்காடு தலத்தில் உறையும் செல்வனாக விளங்குகின்றார். பத்தாவது பாடலுக்குரிய பொருள், மாலை பொழுதில் தோன்றும் பிறைச்சந்திரனை தனது சடையில் வைத்தவர் சிவபெருமான் ஆவார். வளம் வாய்ந்த கைலை மலையினை மதியாது கடலில் நாற்புறமும் சூழப்பட்ட இலங்கைக்கு தலைவனாகிய அரக்கன் ராவணன் அந்த புனிதமான மலையை பேர்த்தெடுக்க முயற்சி செய்த போது அந்த அரக்கனின் வலிமை குன்றும் வண்ணம் அவனை மலைக்கு கீழே அழுத்தி வருத்தும் பொருட்டு மலையினை தனது கால் பெருவிரலால் அழுத்தியவர் சிவபெருமான். அவர் பால் பால் போன்ற நிறமுடைய திருநீற்றினை தனது உடலெங்கும் பூசியவரும், பழையனூர் தலத்தினை தனது இருப்பிடமாக கொண்டவரும், ஒழுக்கம் உடைய பெரியோர்கள் புகழும் தன்மையை உடையவரும் ஆகிய இறைவன் திருவாலங்காடு தலத்தில் உறையும் செல்வனாக விளங்குகின்றார். சிவபெருமானின் அரிய பெருமைகளை புரிந்து கொண்டு நலமும் பெற்ற அடியார்கள் அவரை வழிபட்டு வாழ்வினில் உய்வினை அடைகின்றார்கள். இப்பொழுது இந்த அற்புதமான இந்த பதிகத்தின் உடைய பொருளை நாம் பார்த்தோம். இப்பொழுது ஆறாம் திருமுறையில் இருந்து திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய OndraUlaganaithum என்கின்ற அற்புதமான பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். இந்த பதிகத்தின் உடைய பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி. மிகவும் எளிமையான அற்புதமான எந்த வயதினரும் பயிற்சி பண்ணக்கூடிய வகையில்தான் இந்த பதிகமும் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். OndraUlaganaithum ஆனார் தாமே, ஊழிதோர் ஊழி உயர்ந்தார் தாமே, நின்றாகி எங்கும் நிமிர்ந்தார் தாமே, நீர்வழி தீயாகாசம் ஆனார் தாமே, கொன்றாடும் கூற்றை உதைத்தார் தாமே, கோலப்பழனை உடையார் தாமே, சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே, திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே, மலைமகளை பாகம் அமர்ந்தார் தாமே, வானோர் வணங்கப்படுவார் தாமே, சலமகளை செஞ்சடைமேல் வைத்தார் தாமே, சரண் என்று இருப்பார்கட்கு அன்பர் தாமே, பல பலவும் வேடங்கள் ஆனார் தாமே, பழனை பதியாவுடையார் தாமே, சிலைமலையா மூவெயிலும் அட்டார் தாமே, திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே, ஆவுற்ற ஐந்தும் உகந்தார் தாமே, அளவில் பெருமை உடையார் தாமே, பூவுற்ற நாற்றமாய் நின்றார் தாமே, புனித பொருளாகி நின்றார் தாமே, பாவுற்ற பாடல் உகப்பார் தாமே, பழனை பதியாவுடையார் தாமே, தேவுற்றடி பரவ நின்றார் தாமே, திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே, நாறு பூங்கொன்றை மூடியார் தாமே, நால்மறையோடாரங்கம் சொன்னார் தாமே, மாறிலாமேனி உடையார் தாமே, மாமதியம் செஞ்சடை மேல் வைத்தார் தாமே.
பாரினார் வெண்தலையில் உண்டார் தாமே. பழனைப்பதியாவுடையார் தாமே. தேறினார் சித்தத்து இரும்ப இருந்தார் தாமே. திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே. அல்லும் பகலுமாய் நின்றார் தாமே. அந்தியும் சந்தியும் ஆனார் தாமே. சொல்லும் பொருள் எல்லாம் ஆனார் தாமே. தோத்திரமும் சாத்திரமும் ஆனார் தாமே. பல்லுரைக்கும் பாவெலாமானார் தாமே. பழனைப்பதியாவுடையார் தாமே. செல்லும் நேரி காட்ட வல்லார் தாமே. திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே. தொண்டாய் பணிவார்க்கு அணியார் தாமே. தூநீறு அணியும் சுவண்டர் தாமே. தன் தாமரையானும் மாலும் தேட தழல் உருவாய் ஓங்கி நிமிர்ந்தார் தாமே. பண்தானிசை பாட நின்றார் தாமே. பழனைப்பதியாவுடையார் தாமே. தின்தோள்கள் எட்டும் உடையார் தாமே. திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே. மையாரும் கண்டமீடற்றார் தாமே. மயானத்தில் ஆடல் மகிழ்ந்தார் தாமே. ஐயாறும் ஆரூரும் ஆனைக்காவும் அம்பலமும் கோயிலா கொண்டார் தாமே. பையாடு அரவம் அசைத்தார் தாமே. பழனைப்பதியாவுடையார் தாமே. செய்யாள் வழிபட நின்றார் தாமே. திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே. விண்முழுதும் மண் முழுதும் ஆனார் தாமே. மிக்கோர்கள் ஏத்தும் குணத்தார் தாமே. கண்விழியார் காமனையும் காய்ந்தார் தாமே. காலங்கள் ஊழி கடந்தார் தாமே. பண்ணியலும் பாடல் உகப்பார் தாமே. பழனைப்பதியாவுடையார் தாமே. தின்மழுவாள் ஏந்து கரத்தார் தாமே. திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே. காரார் கடல் நஞ்சை உண்டார் தாமே. கயிலை மலையை உடையார் தாமே. ஊராக ஏகம்பம் உகந்தார் தாமே. ஒற்றியூர் பற்றியிருந்தார் தாமே. பாரார் புகழப்படுவார் தாமே. பழனை பதியாவுடையார் தாமே. தீராத வல்வினை நோய் தீர்ப்பார் தாமே. திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே. மாலை பீரை சென்னி வைத்தார் தாமே. வன்கயிலை மாமலையை வந்தியாத நீலக்கடல் சூழ் இலங்கை கோனை நெறிய வீரலாலடர்த்தார் தாமே. பாலொத்த மேனி நீரத்தார் தாமே. பழனை பதியாவுடையார் தாமே. சீலத்தார் ஏத்தும் தீரத்தார் தாமே. திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே. பாலொத்த மேனி நீரத்தார் தாமே. பழனை பதியாவுடையார் தாமே. சீலத்தார் ஏத்தும் தீரத்தார் தாமே. திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே. திரு ஆலங்காடுறையும் செல்வர் தாமே. மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நாம் தினமும் பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல பல அற்புதமான பதிகங்களோட நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.